நல்ல ஆயன் நானே, தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன். யோவான் 10:14. இந்த மெட்ரோ ரயில் இந்த பணிகள் திட்டம்லாம் சென்னை மற்றும் மற்ற இடங்கள் எல்லாம் முக்கியமான இடங்கள் நடைபெற்று வருதுங்க. அப்போ இந்த பணிகள் செய்வதற்காக நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இரவு பகலாய் அதிக கடினப்பாடிட்டு உழைக்கிறாங்க. அதான் அந்த மெட்ரோ ரயில் பயணம் செய்யும் போதுதான் தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அண்டர் கிரவுண்ட்ல எல்லாம் ட்ரெயின் போகும்போது அவங்க அந்த எப்படி அந்த பாலத்தை அமைச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய சிந்தனைக்கு எட்டவே எட்டாது. எவ்வளவு கடினப்பாடு, எவ்வளவு இழப்புகள் இருக்கும், அதுவும் நமக்கு தெரியாது. இப்படிதாங்க ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, நல்லா அந்த ஹெல்மெட் எல்லாம் போட்டுட்டு அந்த சுரங்க பாதையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். அப்போ ஒரு குட்டி பையன் வந்து நின்று நடுவுல அப்பா அப்பான்னு அழ ஆரம்பிச்சு கேட்கறான். அப்ப அங்க இருந்த ஒருத்தர் ஓடி வந்து என்ன செய்யறாருன்னா, அப்பா உங்க அப்பா வந்து நீ கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, இந்த வேலைகள் அதிகமா இருக்க முகத்துல எல்லாம் கறி பூசி இருப்பாங்க, அப்புறம் வந்து தலையில ஹெல்மெட் போட்டிருக்கிறாங்க, இதுல எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, ஒரே மாதிரி ஹெல்மெட் போட்டுக்கிறாங்க, நீ அவளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் வந்து உங்க அப்பாவை நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு அவர் ஆறுதல் படுத்திருக்கிறார். உடனே அந்த குட்டி பையன் சொன்னானா, நான் வேணா எங்க அப்பாவை கண்டுபிடிக்காம இருக்கலாம், ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறீங்க, ஆனா எங்க அப்பாவுக்கு என்ன தெரியும்ல, அப்ப அவர் என்ன என் குரல் நான் கொடுத்தனா ஓடி வந்து என்னை அரவணைச்சு எனக்கு முத்தமிட மாட்டாரா, எங்க அப்பாவுக்கு என்ன நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னானா. பாருங்க, இது ஒரு சின்ன விஷயம்தான் நம்ம சிந்திக்க வைக்கிறது. அதாவது கடவுள் நம்மை நன்றாக அறிந்திருக்கிறார். நாம் அவரை புரிந்திருக்கிறதை விட, நாம் அவரை அறிந்திருக்கிறதை விட அவர் நம்மை நன்றாக அறிந்திருக்கிறார், நம் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறார். அப்போ நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, ஆபத்து நேரத்தில் அவரை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது ஆண்டவர் ஓடி வந்து நம்மை அரவணைக்கிறவரா இருக்கிறார். ஏற்ற நேரத்தில் நம்முடைய தேவைகள் எல்லாம் ஆண்டவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். அப்படி என்றால் ஆண்டவர் நம்மை எவ்வளவு அழகா அறிந்திருக்கிறாரோ நாமும் அவரை அறிந்து கொள்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். இந்த 2 காலங்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நம்மை கொண்டு செல்ல ஆண்டவரோடு இணைந்த ஒரு வாழ்வை வாழ்வதற்கு நம்மை பக்குவப்படுத்தோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்நாளும் உம்மிலே இணைந்திருக்கிற ஒரு வாழ்வை வாழ கிருபை தாரும். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.